Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், ஒன் ரோலில் ஒரு Koodai போட்டிருக்கேன். அதுக்கு வந்துட்டு 3 ஒயரில் எப்படி கைப்பிடி போடுறது அப்படிங்கிறது தான் இது. 3 wire கைப்பிடி. இதை வந்து எங்கள் ஊரில் பொல்லு கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா திக்னஸாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உள் wire தேவையில்லை. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 2 wire நீங்கள் உள் ஒயராக கொடுத்துக்கலாம். அது கைப்பிடி போட்டதுக்கப்புறமும் கொடுக்கலாம், அல்லது கைப்பிடி போடாததுக்கு முன்னாடியும் கொடுத்துடலாம். ஆனால் இது குட்டி கூடைங்கிறதுனால நான் உள் wire வந்து சொருகலை. பாருங்கள், அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி 4 அடியில் 4 ஒயரில் 4 அடியில் 3 wire எடுத்திருக்கேன். இந்த Koodai வந்து எனக்கு க்ரீன் அண்டு வயலட்டில் எடுத்திருக்கிறதுனால க்ரீனில் 2 ஒயரும் வயலட்டில் 1 ஒயரும் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா 4 அடியில் ஒரு 10 சென்டிமீட்டர் கம்மியாக போட்டிருக்கேன். மொத்தம் 4 அடி. பாருங்கள், இந்த கூடைக்கு வந்துட்டு இங்கிருந்து ஒரு 3 லைன் 3 பூ தள்ளி, கீழேருந்து இப்படி ஒரு 3 பூ தள்ளி இந்த மாதிரி ஹோல்குள்ளார இந்த ஒயரை 3 ஒயரையும் விட்டு இந்த மாதிரி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கரெக்டாக wire திருகாமல் இதை வந்து இந்த மாதிரி ஈவனாக எடுத்துக்குங்க. இது வந்து பிகினர்ஸுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு 3 ஒயரில் எப்படி கைப்பிடி போடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம 4 wire 5 6 7 8 9 10 கூட வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ தின் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஈவனாக பார்த்துட்டிங்களா? ஈவனாக பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு wire வந்து நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லையா, ப்ளூ wire. அதை வந்து ரைட் சைடில் இருக்கிற ஒயரு இந்த பக்கமும் லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரு இந்த பக்கமும் எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வரும், இன்ட்டு மார்க் வரும். பாருங்கள், இன்ட்டு மார்க் வரும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த க்ரீன் கலர். அப்போ அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த wire இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இப்படி கொண்டாந்து இதை இப்படி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற இந்த ஒயரை எடுத்து, இந்த wire மேலே இருக்கு இல்லைங்களா, அது மேலே கீழே கொண்டாடணும். இப்படி கீழே கொண்டாந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற ஒயருக்கு இப்படி மேலே கொண்டாடணும், கீழே இருக்கிற ஒயருக்கு மேலே கொண்டாடணும். பாருங்கள், இப்போ இது வந்துட்டு மேலே இருக்கா, இப்போ வந்து இந்த 3வது ஒயரை எடுத்து இப்படி மேலே கொண்டாடணும். கொண்டாந்துட்டிங்களா? இங்கே பாருங்கள், இந்த wire வந்து கீழே இருக்கா, கீழே இருக்கும்போது இந்த wire எடுத்து இப்படி கீழே கொண்டாந்து இப்படி பின்னணும். அப்போ நீங்கள் இந்த மேலே இருக்கிற ஒயரை 3 பாருங்கள், 1 2 3 இந்த பக்கம் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒயரை இல்லை இந்த பக்கம் இருக்கிற ஃபஸ்ட்டில் wire இருக்கிற ஒயரை எடுத்து இப்படி கீழே கொண்டாந்து, இது மேலே இருக்கு இல்லையா, அதனால் இது மேலே விட்டுட்டு கீழே எடுத்துகிட்டு வரணும். இப்படி பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இது ஃபஸ்ட்டில் இருக்கா, அதை வந்துட்டு இப்படி கீழே கொண்டாடணும். கீழே கொண்டாந்து லெஃப்ட் சைடு கொண்டாந்துட்டு பாருங்கள், இது மேலே இருக்குது பாருங்கள், இந்த wire இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கா, அதை வந்து இப்படி தள்ளி விட்டுட்டு இந்த wire இப்படி தள்ளினீங்கன்னா அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 3 wire கைப்பிடி. இது வந்து 10 நிமிஷத்துக்குள்ளார போட்டுடலாம். ஒரு கைப்பிடிக்கு அவ்வளோ கூட தேவைப்படாது. பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக கைப்பிடி போட்டுடலாம். இதுக்கு பேர் 3 wire கைப்பிடி. இதுக்கு வந்து உள்ளே விட்டு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் எல்லா கூடைகளுக்குமே நான் உள்ளே விட்டு எடுத்து தான் கைப்பிடி போடுவேன். அது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பின்னிட்டு வர்றதுலையே பக்கமாக நம்ம ஒரு ஒயருக்கு தானே எடுத்திருக்கோம். அதனால் இந்த ஒரு ஒயருக்குள்ளார இப்படி உள்ளே விடுங்க. உள்ளே விட்டு இந்த மாதிரி கீழே நிறையா தோழிகள் கேட்குறாங்க, 3 வயரில் குட்டி கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதனால தான் நான் வந்து இது வீடியோவே போட்டேன். நிறையா சேனலில் போட்டிருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்க, உங்கள் சேனல்லேயும் நீங்கள் போடுங்க அப்படின்னாங்க. அதுக்காக தான் பாருங்கள், இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்த ஒயரை அது கூட சேர்த்து பின்னிக்கணும். அதே மாதிரி ரைட் சைட்லேருந்து ஒரு ஒயரை அதே ஹோல்குள்ளார உள்ளே விட்டோம்னா பாருங்கள், இப்படி திரும்பக்கூடாது ஒயரு. திரும்பாமல் இந்த பக்கம் ரைட் சைடு எடுத்துக்கணும். அதே கேப்பில் தான் விடணும். பாருங்கள், நல்லா அதே கேப்பில் தான் விடணும். ஆனால் wire வந்து திருகக்கூடாது. திருகி இருந்துச்சு பாருங்கள், இந்த wire திருகிடுச்சு. அதனால் கீழே கையை விட்டு நல்லா திருகாமல் எடுத்துக்கோங்க. wire மொத்தமாக இருந்தாலும் திருகி திருகி வரும். பார்த்துட்டிங்களா? இந்த மாதிரி எடுத்து போடணும். பாருங்கள், திருகக்கூடாது wire. இது அப்படியே ரொட்டீனாக வச்சு போட்டு வர வேண்டியது தான். கடகடன்னு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதே மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு wire தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட 3 wire 3 கலரில் எடுத்து பின்னினீங்கன்னா அதுவும் ஒரு டிசைனாக நல்லா வரும். 2 wire ஒரு கலர்லேயும் ஒரு wire ஒரு இதுலேயும் எடுத்தால் இந்த மாதிரி பாக்ஸ் நாட்டு இப்போ இந்த மாதிரி ஒன்று எக்ஸ்ட்ரா வரும். பாருங்கள், பாக்ஸ் not வர மாதிரி வரும். இது வந்து நம்ம பேட்டர்ன் போடுறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட்டாக உள்ளே விட்டு எடுத்தங்காட்டி கைப்பிடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி தான் இப்படி மெத்தடில் போட்டுட்டு வரணும். குட்டி கைப்பிடி எப்படி போடுவது. இது 3 wire கைப்பிடி. பாருங்கள், நம்ம ஜடை பின்னுற மாதிரியே தான் கடகடன்னு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஈஸி, தெரியாதவங்க கூட போட்டுக்கலாம்.
நான் வந்துட்டு என் சேனலில் 630 வீடியோஸ் போட்டிருக்கேன். புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அதில் 4 wire கைப்பிடி, முறுக்கு கைப்பிடி, சுத்து கைப்பிடி, பொல்லு கைப்பிடி, 7 wire கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறத எல்லாமே போட்டிருக்கேன். வந்து ப்ளேலிஸ்ட்டும் நான் வந்து இப்போ வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளேலிஸ்ட் வச்சுன்னா அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். 3 wire 4 wire கைப்பிடியெல்லாம் எப்படி போட்டிருக்கேங்கிற வீடியோ. மோர் வீடியோஸோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். அதில் 630 வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து 10 பேர்த்துக்கு போகும். உங்களை மாதிரி தெரியாதவங்களும் பார்த்து கற்றுக்குவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்துட்டு எல்லா சேனல்லையும் போட்டிருந்தாலும் என் சேனலில் நான் இது வரைக்கும் நான் போடல. இப்போ தான் வந்து 3 wire கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி முறுக்கு கைப்பிடி ஈஸியாக எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கேன். சுத்து wire கைப்பிடி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பூ கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் முடிச்சாச்சு. குட்டியாக இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிடலாம். குட்டி கைப்பிடி தான். பாருங்கள், இந்த மாதிரி பின்னிட்டே வந்துட்டோம்னா கொஞ்சோண்டு wire தான். நம்ம 4 அடி தான், 3.75 எடுத்திருக்கேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. பிகினர்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் 4 அடி கூட எடுத்துக்கலாம். லென்த்தியாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 4 அடி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து 3.75 எடுத்திருக்கேன். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், ஈவனாக வந்துடும். கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இதில் வந்துட்டு எப்படி வந்து நம்ம wire சொருகிறது அப்படிங்கிறத நான் போடுறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா. இது வந்து 3 wire கைப்பிடி இவ்வளோ மொத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு தேவையில்லை, குட்டி கூட தானே. அதனால் இருந்தாலும் நம்ம கூட கைப்பிடி போட்டதுக்கப்புறம் wire எப்படி சொருகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் வந்துட்டு போட்டு முடித்தோன்னா தான் நான் wire இந்த மாதிரி கூடைங்களுக்கு, குட்டி கூடைங்களுக்கு வேணும், உள் wire வேணும் வைக்கணும்னு நினச்சேன்னா வைப்பேன், இல்லைன்னா இல்லை. இப்போ உங்களுக்காக நான் இந்த பதிவை நான் காமிக்கிறேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் wire எப்படி சொருகிறது அப்படின்ட்டு. இந்த மெத்தட் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் சொருகிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏற்கனவே பாருங்கள் டைட்டாக கெட்டியாக இருக்குது கைப்பிடி. உள் wire இதுக்கு தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு ரோல் கூட தான். அதனால் உள் wire எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம போடுற போது பெரிய கூடைகள் அதிகமாக வெயிட் வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நம்ம உள் wire கொடுப்போம். அதனால் இன்னும் ஹெவியாக இருக்கும், தூக்கிட்டு போகிறக்கும் நல்லாயிருக்கும். இது நம்ம ஒரு ரோல் கூடையில் நம்ம என்ன தூக்க போகிறோம், ஒரு ரோலில் 1 கிலோ எடுப்போம், அவ்வளோதான். சரிங்களா? பாருங்கள், நான் போட்டுட்டேன் கைப்பிடி நல்லா.
போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு இந்த சைட்லேயும் இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுக்கணும். பார்த்துட்டிங்களா? பாருங்கள், இந்த சைடு எப்படி உள்ளே விட்டு எடுக்கிறேன்னு பாருங்கள். இதோ இந்த ஹோலில் விட்டுட்டேன்னா இந்த பக்கம் கை விட்டு பக்கத்தால் இருக்கிற ஹோலுக்கு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், wire மொத்தமாக இருந்துச்சுனாலும் திருப்பி திருப்பி தான் வரும். பார்த்துட்டிங்களா? எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதை அப்படியே வச்சு தான் இப்படி பின்னணும். பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கம் கொடுத்துக்குங்க. இந்த பக்கம் இப்படி கொடுத்துக்குங்க நல்லா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 wire இந்த கேப்புக்குள்ளாரையும் பாருங்கள், இந்த மாதிரி 3 wire இந்த கேப்லேயும் இந்த 3 wire இந்த கேப்புக்குள்ளாரையும் விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி நல்லா ஈவனாக இழுத்து விட்டுருங்க. பாருங்கள், ஈவனாக இழுத்து விட்டுட்டு இந்த பக்கம் திருப்பி நான் உள்ள wire கூடையில் முடி போட்டு தான் நான் சொருவேன் இருக்கேன். அதனால் சின்ன கூடையாக இருந்தாலும் பெரிய கூடையாக இருந்தாலும் நான் முடி போட்டு தான் இந்த மாதிரி சொருகிக்குவேன். wire வந்து திரும்பக்கூடாது. திரும்பாமல் போடும்போதே நல்லா திரும்பாமல் முடி போடும்போதே திரும்பாமல் வச்சு போட்டுக்குங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு அந்த கூர்மையாக வராமல் நீட்டாக இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா, இதை சொருகிக்க வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகான குட்டி கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே வந்துட்டு எப்படி wire சொருகிறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி உள் wire போட்டதுக்கப்புறம் கொடுக்கறது அப்படின்னு இந்த மாதிரி கேப் இருக்குது பாருங்கள். கேப்பில் வந்துட்டு இந்த மாதிரி கோணுசி விட்டு கொஞ்சம் லைட்டாக இப்படி இது பண்ணிங்கன்னா நல்லா கேப் கிடைக்கும். கேப் கிடைக்கிறதுல அதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ 4 வயரோ 3 வயரோ விடணும்னு நினச்சோம்னா, அப்படி விடணும்னு நினச்சோம்னா இப்படி விட்டுக்கலாம். பாருங்கள், நீட்டாக சர்ருன்னு உள்ளே போயிடும்.
அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், நான் எவ்வளோ wire எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், இதோ இந்த அளவுக்கு கரெக்டாக நான் எடுத்துட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு நான் wire கரெக்டாக எடுத்துட்டேன். எடுத்த ஒயரை எப்படி நான் உள்ளே வந்து சொருகிறேங்கிறத பாருங்கள். ஏன்னா கரெக்டாக எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு உள்ளே நீட்டாக சொருகிக்கலாம். இது வந்து சின்ன கூடைகளுக்கு தான் இந்த மெத்தடு. பெரிய கூடைகளுக்கெல்லாம் நம்ம உள் wire எடுத்தோம்னா அந்த ஒயரை வந்து நம்ம சொருகணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது குட்டி கூடைங்கிறதுனால நம்ம உள் wire வந்து இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்த wire இருங்க, கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம கொடுத்த wire பாருங்கள், இந்த பக்கம் வந்துருச்சா? தெரியுதா உங்களுக்கு? இதோ நம்ம கொடுத்த wire உள் wire பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்போ கைப்பிடி வேணாலும் ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கைப்பிடி போட்டதுக்கப்புறம் உள்ளே கொடுக்குற மெத்தடு. இதை வந்துட்டு லைட்டாக தெரியாது. இதை வந்து இப்படி தெரியிற மாதிரி நம்ம சொருக மாட்டோம். பாரு, நீட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டிங்கன்னா ஹேண்டில் ரொம்ப டைட்டாக ஹெவியாக வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போட்டதுக்கப்புறம் சொருகிற method. Thank you very much friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you very much for all viewers. என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் தொலாவ வேண்டியதில்லை. மோர் தென் நான் வந்து 630 வீடியோஸ் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம், செக் பண்ணி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போய் பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய சேனலில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். பட் நீங்கள் உங்களுக்கு தேவையானது எனக்கு ஆர்டர் பண்ணாலும் நான் போட்டு கொடுப்பேன். அதை வந்து கொரியர்லேயும் அனுப்பிச்சிருவேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட்கிராஃப்ட், எடப்பாடி, சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். தேவைப்படுற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க. Thank you very much friends. அதே டைமில் வந்துட்டு அவங்க.